இந்த ஒன்றாம் இடமும் ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடத்தில் சுபகிரகம் உள்ளவர்கள். ஒருவர் அதிகமாக உழைக்காமல் எதுவுமே செய்யாமல் கோடீஸ்வரராகக்கூடிய யோகம் இருக்கும். பார்ப்போர் கண்களுக்கு இவர் எதுவுமே செய்யறதில்லையே, இவ்வளோ பணக்காரராக இருக்கிறாரே என்றெல்லாம் தோணும். அதைத்தான் பெரியோர்கள் சொல்வார்கள், ஒன்று வரம் வாங்கி பிறக்க வேண்டும் அல்லது வரத்தை வாங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. யாருடைய சுய ஜாதகத்தில் லக்னம் அல்லது ராசியில் லக்னம் மற்றும் ஐந்தாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம், லக்னத்திலும் ஐந்தாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் அல்லது ராசியிலும் ஐந்தாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் இந்த மூன்று இடத்தில் சுபகிரகங்கள் இடம்பெற்றால் ஒரு சிலருக்கு தான் இந்த யோகம் இருக்கும். அவர்கள் தான் அடுத்தடுத்து பதவியேற்றம் கிடைத்து கொண்டே இருக்கும். இவர்கள் நாட்டுக்கு நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் இவர்களுக்கு பேரும் புகழும் மங்காது. நல்லது செய்வது கெட்டது செய்வது என்பது எப்படி என்றால் அது அவரவர்களுடைய எண்ணங்களிலும் செயல்களிலும் அவர்கள் பார்க்கக்கூடிய விஷயங்களிலும் அந்த சுச்சுவேஷன் தான் அவர்களை நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் மாற்றும். சுபகிரகங்கள் நல்ல இடத்தில் இருக்கும் பொழுது ஓரளவுக்கு நல்லவர்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன் இதை சொல்லுகிறோம் என்றால், நல்லவர்கள் போல சில கள்ளவர்களும் இருப்பார், உங்கள் உடைமைகள் உசார் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கோம். அதனால யாரையுமே உறுதிப்படுத்தி இவர்கள் நல்லவர்கள் இவர்கள் கெட்டவர்கள் என்று யாராலும் சொல்ல முடியாது. தங்கமாக இருந்தாலும் அதை உரைக்க உரைக்கத்தான் அதனுடைய மதிப்பீடு தெரியும். அதே போல பழக பழகத்தான் அவருடைய உள் மனசு நமக்கு தெரியும். இயற்கையாகவே பிறப்பில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது ஒரு வரம். அந்த வரம் என்பது ஒருவருக்கு எந்த கிரக நிலைகள் கெட்டு போனாலும் லக்னாதிபதி கெட்டு போகக்கூடாது. லக்னாதிபதி ஒருவர் சுயஜாதகத்தில் கெட்டுவிட்டால் அது அவர்கள் என்ன உழைத்தாலும் அவர்களுக்கு அது கிடைக்காது. லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ அல்லது லக்னத்திலோ இருந்து ஐந்தாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் சுபகிரகங்கள் இருந்து விட்டால் அவர் எண்ணில் அடங்காத பாக்கியத்தை பெற்றவர்களாக இருப்பார். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் தானத்தலைவன், தங்கத்தலைவன், சிங்கத்தலைவன் என்றெல்லாம் பெயர் சூட்டப்படும். ஆக கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய அனைத்து பேருக்கும் இந்த லக்னாதிபதி அல்லது ஐந்தாம் அதிபதி அல்லது ஒன்பதாம் அதிபதி இந்த மூன்றில் ஒன்றாவது வலுவாக இருக்கும் அல்லது மூன்றும் வலுவாக இருந்து விட்டால் அவருக்கு கிடைக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் யாராலையும் தடுக்க முடியாது. கோடி கோடியாய் பணம் சேரும், எண்ணில் அடங்காத இன்பங்களும் சேரும். அவர்கள் பாக்கியவானாக விளங்குவார்கள்.